பச்சை kanakamparam, சிவப்பு, மஞ்சள், ஆரஞ்சு இப்படி நிறைய kanakamparam செடிகள்லாம் நீங்கள் நர்சரியிலேயே பார்த்துருப்பீங்க. இந்த பச்சை கனகாம்பரம்லாம் நீங்கள் கிராமங்களில் வேலியோரங்களில் தான் பார்க்க முடியும். இது வந்து அங்கே தான் நிறைய வளர்ந்துருக்கும். பூ பார்க்குறக்கு பச்சையாக இல்லையே, என்ன பச்சை kanakamparam சொல்கிறீங்க அப்படின்னு சொல்லுவீங்க. பூ பார்க்குறக்கு ப்ளூ கலரில் தான் இருக்குது, லைட் ப்ளூ கலரில். ஆனால் இது வந்து பச்சை kanakamparam தான். இது வந்து ஒரு கட்டிங்ஸ் மாதிரி தான் கொண்டு வந்து வீட்டில் வச்சேன். அது பாட்டுக்கு வளர ஆரம்பிச்சிருச்சு. இன்னமும் நிறைய கட்டிங்ஸ் கொண்டு வந்து வச்சுருக்கேன், வளர ஆரம்பிச்சிருச்சு. நம்ம ரொம்ப வேண்டி விரும்பி நிறைய செடிகள் வைப்போம், அதெல்லாம் வளராது. ஏனோ தானோன்னு சும்மா நடவு பண்ணி வைப்போம், அதெல்லாம் வளர்ந்து வந்துடும். இதெல்லாம் என்ன டிசைன்னே தெரியல எனக்கு. நான் சின்ன வயசாக இருக்கும்போதெல்லாம் கோழி கொண்டை செடி, மேரிகோல்டு, வாடாமல்லி, இந்த kanakamparam செடி, இந்த மாதிரி நிறைய செடிகள்லாம் அது பாட்டுக்கு எல்லார் வீட்லேயும் வளர்ந்துருக்கும். இப்போல்லாம் தேடி கண்டுபிடிக்கிறதே ரொம்ப கஷ்டமாக இருக்குது. டிசம்பர் பூச்செடிலாம் நிறைய கலர் இருக்குங்க. அப்போல்லாம் நம்ம பார்க்கும்போது நிறைய வீட்டில் இருக்கும். பூ தான் அதிகமாக பறிக்க மாட்டாங்க, அது பாட்டுக்கு பூத்து குலுங்கிட்டு இருக்கும். இப்போல்லாம் அதை தேட வேண்டியது இருக்குது, தேடினாலும் கிடைக்கவும் மாட்டேங்குது.